இருட்டுக்கடையை வரதட்சணையாக எழுதி வைக்குமாறு மிரட்டுவதாக கடை உரிமையாளரின் குற்றச்சாட்டுக்கு பல்ராம் சிங் தரப்பினர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். 3 தலைமுறைக்கு மேலாக halwa தயாரிப்பில் சிறந்து விளங்கிய இருட்டுக்கடையின் வரலாறை தற்போது பார்க்கலாம்.
tirunelveli என்றாலே பலருக்கும் நினைவுக்கு வருவது அல்வாவும் அருவாவும் தான். அரிவாள் கலாச்சாரம் படிப்படியாக மாறிப்போனாலும் கூட அல்வாவையும் திருநெல்வேலியையும் என்றுமே பிரித்து பார்க்க முடியாது. திருநெல்வேலிக்காரன் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவன் தனது சொந்த ஊருக்கு செல்வதென்றால் வரும்போது அல்வாவோட வாலே என அன்போடு சொல்லி அனுப்புவது வழக்கம். அந்த வகையில் திருநெல்வேலி மாநகரில் நெல்லையப்பர் காந்திமதியம்மன் கோவிலுக்கு எதிரே அமைந்துள்ள அல்வாவுக்கு பேர் போன இருட்டுக்கடையை ஒட்டுமொத்த உலகமே அறிந்திருக்கும். உள்ளூர்காரர்களை பொறுத்தவரை மாலை 5 மணிக்கு iruttukadai திறந்தவுடன் ஓடோடி சென்று வரிசையில் நின்று வாழை இலையில் 100 கிராம் அல்வாவும் அதன் மீது மிக்சரும் போட்டு வாங்கிக் கொண்டு பொழுதை போக்குவதே பலருக்கும் அலாதி பிரியம். மாலை 5 மணிக்கு கடையை திறந்து அதிகபட்சம் 2 மணி நேரத்தில் halwa தயாரிக்கப்பட்ட அண்டா காணாமல் போய்விடும் என்பது இன்று வரை தொடரும் அதிசயம். 1940களில் நெல்லையப்பர் கோயில் அமைந்திருக்கும் தெருவில் மின்சார விளக்குகளே இல்லாமல் இரவில் நடத்தப்பட்ட கடை. இதனாலேயே அப்பகுதியினர் iruttukadai என பெயர் சூட்டி அடையாளத்தை உருவாக்கினர். இந்த iruttukadai அல்வாவின் வரலாறே ரொம்பவும் சுவாரஸ்யமானது. நெல்லை சீமையின் அடையாளமாக விளங்கி வரும் iruttukadai அல்வாவின் பூர்வீகம் தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள சொக்கம்பட்டி என்ற சிறிய ஊர்தான். தற்போதைய தென்காசி மாவட்டத்தின் சொக்கம்பட்டி என்ற கிராமத்தில் வசித்து வந்த ஜமீன்தார் வடமாநிலத்திற்கு யாத்திரை சென்றபோது ராஜஸ்தானை சேர்ந்த பிஜிலி சிங் என்பவர் தயாரித்த அல்வாவை சுவைத்தார். அவரை கையோடு அழைத்து வந்த ஜமீன்தார் சொக்கம்பட்டியில் அரண்மனை தெருவில் குடியமர்த்தி தனது மெய் காவலர்களையும் பணியில் அமர்த்தினார். 1940இல் பிஜிலி சிங் இந்த கடையை தொடங்கிய நிலையில் தற்போது அவரது 3வது தலைமுறையினர் தொடர்ந்து வருகின்றனர். கோதுமையை கையாலேயே அரைத்து தாமிரபரணி தண்ணீர் கலந்த நெய், முந்திரி பருப்பு, ஜாதிக்காய் கூடவே கொஞ்சம் குங்குமப்பூவும் கலந்து தயாரிக்கப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு நெல்லைக்கு வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் iruttukadaiக்கு சென்று halwa வாங்கி ருசித்தார். பொதுவாகவே அல்வாவுக்கு குறிப்பிட்ட காலமே ருசியின் தன்மை இருக்கும்.
iruttukadai halwa நாள்பட இருக்குமே தவிர அதன் ருசியும் தரமும் சில நாட்கள் அப்படியே நீடிக்கும். பிஜிலி சிங்கை தொடர்ந்து ஷியாம் சுந்தர் சிங், அவரது மகன் ஜனார்தனன் சிங் ஆகியோர் halwa தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். தற்போது iruttukadai halwa தமிழகம் மட்டுமல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, சவுதி அரேபியா வரையிலும் உலகெங்கும் உள்ள தமிழர்கள் வாங்குகின்றனர். இந்நிலையில் iruttukadaiயை வரதட்சணையாக கேட்பதாக கடையின் உரிமையாளர் கவிதா சிங் பரபரப்பு குற்றச்சாட்டை விடுத்திருந்தார்.
சார், என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி 1 மந்த் ஆகுது. ஸோ 1 மந்த்தில் வந்து மேரேஜ் ஆன தாலி கட்டின அடுத்த நிமிஷத்துலேருந்து என் பொண்ணை வந்து ரூபாய்க்காகவும் டௌரிக்காகவும் எங்கள் பிஸ்னஸ் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஓவர் டார்ச்சர், கொலை மிரட்டலோட வந்து பண்ணியிருக்காங்க. 41 டேஸ் அவங்க வீட்டில் இருந்திருக்காங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து அவளை வந்து அவ்வளோ ஹராஸ் பண்ணியிருக்காங்க ஃபிசிக்கலாகவும்.
கவிதா சிங்கின் மகள் கனிஷ்காவுக்கும் கோவையை சேர்ந்த பல்ராம் சிங் என்பவருக்கும் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி தாழையூத்தில் வைத்து திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த ஒரு மாதத்திலேயே கனிஷ்காவிடம் வரதட்சணை கேட்டு மிரட்டுவதாக கவிதா சிங் புகார் அளித்துள்ளார். திருமணத்தின் போது வரதட்சணையாக நகை, பணம் இதையும் தாண்டி நெல்லையின் அடையாளமாக விளங்கிய iruttukadaiயை எழுதி கேட்பதாக குற்றம் சாட்டினார்.
வந்து நீ உங்கள் அம்மா அப்பாட்ட போய் எல்லாம் எழுதி வாங்கினாதான் வரணும்னு, இவ போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. உண்மையாக இருக்கிறத பொய்யாக்குவேன், பொய்யா இருக்கிறத உண்மையாக்குவேன். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா உங்களை யாரையும் வாழ விடவே மாட்டேன். எனக்கு பிஸ்னஸ் எழுதி கொடுத்தே ஆகணும். ஏன்னா நாங்கள் இருக்கிறது ஃபுட் இண்டஸ்ட்ரி. ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கும் போது நான் எஃப்எஸ்ஐலேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டு, ஜிஎஸ்டிலேருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன். நேற்று ராத்திரி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு என்கொயரி போன பிறகு ஒரு ரிப்போர்ட்டருக்கே கூப்பிட்டு அவங்க வந்து மிரட்டியிருக்காங்க. என்னை நம்பி நாங்கள் பாரம்பரியமாக பண்ண தொழில், நாங்களும் பப்ளிக்கை நம்பி தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த தொழிலை நம்பி நாங்கள் இருக்கோம். அதை வாழ்வாதாரத்தில் போய் கையை வைக்கிற மாதிரியே அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து த்ரெட்டன் பண்ணிட்டு இருக்காங்க.
கடையை எழுதி தரவில்லை என்றால் தற்கொலை செய்யும் அளவுக்கு செய்துவிடுவேன் என்றும் வேறொரு பெண்ணிடம் தொடர்பில் இருப்பதாகவும் மிரட்டியதாகவும் கூறுகிறார் கனிஷ்கா.
அவளுக்காக அடிமையாக இருந்து அவளுக்கு எதாவது செய்யலைன்னா உன்னை சூசைட் அளவுக்கு நான் உன்னை த்ரெட்டன் பண்ணியிருக்கேன். அண்ணனும் தம்பியும் சேர்ந்து என்னைய டைவர்ஸ் கொடுத்துரு, உன் வாழ்க்கை இவ்வளோதான், நீ டைவர்ஸ் கொடுக்குற அப்படின்னா அந்த பொண்ணோட லிவிங்கில் இருப்பேன். அவங்க அப்பாவும் அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் அம்மா கிட்ட இந்த ரூபா வாங்கிட்டு வான்னு மிரட்டி என்னை அனுப்பிட்டாங்க அவங்க.
கவிதா சிங் மற்றும் கனிஷ்காவின் இந்த குற்றச்சாட்டுக்கு பல்ராம் சிங் மறுப்பு தெரிவித்துள்ளார். பல்ராம் சிங்கின் தந்தை யுவராஜ் சிங் தங்கள் குடும்பம் மீது கவிதா வீண்பழி போடுவதாக கூறினார். iruttukadai தொழில் நிறுவனத்தில் பார்ட்னராக உள்ள கவிதா சட்டவிரோதமாக கையெழுத்து பெற்று கடையை கைப்பற்றியதாக குற்றம் சாட்டினார். கவிதா கூறியபடி வரதட்சணை கேட்கவில்லை என்றும் கனிஷ்கா பெயரில் 1,50,00,000 ரூபாய் மதிப்பில் டிஃபெண்டர் கார் புக் செய்தோம், இப்படி இருக்க நாங்கள் ஏன் iruttukadaiயை கேட்க வேண்டும் என குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார்.
இந்த iruttukadai அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இப்போ இந்த ஒரு வருஷம் முன்னாடி தான் வந்தது. இதுக்கு முன்னாடி இவருடைய இந்த என்னுடைய மருமகன், அதாவது மருமகளுடைய அப்பா பார்த்தீங்கன்னா கார் மெக்கானிக். அவங்க கார் மெக்கானிக்காக இருந்து நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் பொண்ணு எடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வளர்ந்து வந்த பொண்ணு நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு தான் நான் ஒரு கார் மெக்கானிக்கினுடைய பொண்ணை நான் வந்து சம்மந்தம் பண்ணுறதுக்கு சம்மதித்தேன். நான் வரதட்சணை கேட்டேன், நான் வந்து டிஃபெண்டர் கேட்டேன் அப்படிங்கிறத சொன்னது வந்து முழுக்க முழுக்க எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் சொல்லப்பட்ட அப்பட்டமான பொய். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நாம் பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்தில் அவங்களுக்கு இந்தியன் வங்கியில் 5 கோடி ரூபாய் கடன் இருக்கு. இது எனக்கு பின்னாடி தான் எனக்கு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வாங்கின காருக்கு அவங்க டியூ கட்ட முடியாமல் போன வாரம் வெறும் 1.5-2 வருஷம் ஆன புது இன்னோவாவை கிறிஸ்டாவை அவங்க வந்து வித்திருக்கிறாங்க.